நான் CHENNAI பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பு இரண்டாம் ஆண்டு படித்து வருகின்றேன். பெயர் சொல்ல விரும்பவில்லை. நான் ஒரு இயக்குனரிடமும் வசன உதவியாளனாகவும் உள்ளேன். நான் இளங்கலை படிக்கும் பொழுது ஒரு பெண்ணை விரும்பினேன். அவளும் என்னை விரும்பினாள். நன்றாக பழகிக் கொண்டிருக்கும் பொழுதே திடீரென்று ஒரு நாள் என்னிடம் தனக்கு வேறு ஒருவனை பிடித்துள்ளதாகவும் அவனிடம் நீதான் சேர்த்து வைக்க வேண்டும் என்று கூறிவிட்டாள். நான் அன்றிலிருந்து அவளிடம் பேசவில்லை. இந்த ஆண்டு முகநூல் மூலம் ஒரு பெண் என்னிடம் பழகினாள். தினசரி என்னிடம் பேசுவாள். என்னை பார்ப்பதற்காக கோவையிலிருந்து CHENNAI பல்கலைக்கழகத்தில் வந்து சேர்ந்தாள். அவளுடைய ஸ்டேட்டஸ், சுய புகைப்படம் அனைத்தும் என்னை பற்றியே இருக்கும். எங்களுக்குள் இருப்பது காதல்தான் என அனைவரும் கூறினார்கள். நான் என் காதலை கூறிய பொழுது யோசித்து கூறுகின்றேன் என்றாள். பின்னர் பேசுவதை குறைத்தாள். ஒரு நாள் அவன் வகுப்பு தோழனை காட்டி அவனை விரும்புகின்றேன் என்றாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவ்வளவு நெருக்கமாக இருந்த பெண் இப்படி சொல்வதன் அர்த்தம் புரியவில்லை. இதனால் என் இயல்பு பாதிக்கப்பட்டு பைத்தியக்காரன் போல் உள்ளேன். ஒருவேளை எனக்கு காதலுக்கும் நட்புக்கும் வித்தியாசம் தெரியவில்லையா, அல்லது என்னை ஏமாற்றிச் செல்கின்றனரா என தெரியவில்லை.
CHENNAI பல்கலைக்கழகத்தில் படித்துக்கொண்டு ஒரு இயக்குநரிடம் வசன உதவியாளராக இருக்கும் நண்பருக்கு உங்களுக்கு வந்து இரண்டு ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி பேசுகிறீங்க. இரண்டு பெண்கள், இரண்டு பெண்களும் உங்களிடம் ரொம்ப அன்பாக இருந்திருக்கிறாங்க. நீங்களும் அவங்கள்ட்ட ரொம்ப அன்பாக இருந்திருக்கிறீங்க. பல விதத்தில் ரொம்ப நிறையா ஷேரிங் இருக்குது, ஒரு நெருக்கம் இருக்குது, அன்பு, பரஸ்பரம் பார்த்துக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் ப்ரேஸ் பண்ணி பேசுகிறது, இது எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் எங்கேயோ அந்த உறவில் நீங்கள் வந்து உங்கள் ஃபீலிங்ஸ் நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறீங்க. உங்கள் மனசில் இது வந்து எனக்கு உங்கள் மேலே காதலாக இருக்குதுன்னு நீங்கள் சொல்ல போகிறப்ப ரெண்டு பேருமே உங்கள்கிட்டேருந்து ஒதுங்கி போயிருக்கிறாங்க. இதனால் எல்லா பெண்களும் அப்படி இல்லை, நான் தான் ஏமாளி அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த ரெண்டு பெண்கள் ரெண்டு பேருக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட உண்மையாக சந்தோஷமாக அழகாக பழகிருக்கிறாங்க. உங்களுக்கும் அவங்கள பிடிச்சிருந்துருக்கு. ஸோ அந்த பழக்கத்தில் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு. உங்கள் மனசில் காதல் அப்படின்னு வந்தது அவங்க மனசுலையும் வரணும்னு தேவையில்லை. அவங்க மனதளவில் இது ஒரு நல்ல நட்பு, ரொம்ப சந்தோஷமான ஒரு நட்பு அப்படின்னு அவங்க அனுபவித்து ரொம்ப ஜாலியாகவே இருந்திருக்கலாம். அதில் அந்த பிடிச்சி அவங்க வாழ்கிற அந்த வாழ்க்கை அவங்களுக்கு அதில் காதல் வரலை அப்படின்றதான் உண்மை. அதுவும் அந்த பெண் என்ன, எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும்னு யோசிக்கிறாங்க. அவங்களும் தங்களை ஒரு சுய பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்த்த பிறகு உங்கள் மேலே காதல் இல்லை, உங்கள் மேலே ஒரு நல்ல நட்பு இருக்குன்னு தெரியுது. உங்கள்கிட்ட தான் யாரை யாரை காதலிக்கிறோம்னு சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு தைரியத்தில் சொல்லவும் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு நட்பு. நட்பு அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கலாம். அந்த நட்புக்கு பல பல பரிமாணங்கள் உண்டு.
காதல்லையும் நட்பு தேவை. பட் இந்த நட்பு காதலாக மாறலை. ஸோ உங்களுக்கு இந்த இரண்டு உறவுகளும் உங்கள் மனசில் ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கு, அது காதலிக்க வச்சிருக்கு உங்களை. ஆனால் உங்கள் நண்பிகள் இருவரும் உங்களை காதலிக்கலை அப்படின்றதுனால அந்த காதலுக்கு ஒரு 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 வெளிப்பாடு கிடைக்கல. பட் நீங்கள் வந்து அழகாக தைரியமாக சொல்லியிருக்கீங்க. பல பேர் வாயை மூடிட்டே இருந்துட்டு ஒரு சினிமாத்தனமாக சொல்லாமலே காதல் அது பெரிய கவிதை அப்படின்லாம் நினச்சிருக்காங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நல்லது. ஆனால் சொன்ன பிறகு அவங்க உங்களை காதலிக்கலை அப்படின்னு தெரிந்தவுடன் ஒரு ஸ்டெப் பின்னால் வருது. அந்த உறவு எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்குன்னு பார்க்குறது. அவங்க உங்களை காதலிக்கலை அப்படின்றப்ப உங்களால் வந்து ஒரு உண்மையான நண்பனாக இருக்க முடியலை அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்கள்ட்ட ஒரு ஒரு சந்தோஷமாக, சந்தோஷம் கூட இல்லை, அட்லீஸ்ட் ஒரு நிஜமான ஒரு கை குலுக்கி விடை பெற்று கொண்டு, ப்ளீஸ் பரவாயில்ல, உங்கள் கூட அப்படி என்னால் காதலியாக தான் பார்க்க முடியுது, வெறும் நண்பியாக பார்க்க முடியலை, என்னால் மன்னிச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட தவறான எந்த முறையிலையும் பழக விருப்பம் இல்லை, எனக்கு மனசில் உங்களை காதலியாக தான் தோணுது, உங்களுக்கு அப்படி தோணாத பட்சத்தில் நான் விலகிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஹாப்பியாக விலகிக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு பெண் இருப்பா, அது எப்போ வருவாங்கன்னு தெரியாது. நீங்கள் ஒருத்தரை பார்த்து விரும்பி அவங்களும் உங்களை விரும்பின்னு ஒரு பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே சேர்ந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமை வரத்துக்கு உங்களுக்கு எல்லா வாழ்த்துக்களும் கூறுகிறேன். Good luck.